நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four net channel, the complete news portal.
சைவ பிரியர்கள் எல்லாத்துக்கும் நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் கொடுக்குற ஒரே டிஷ் காளான் தாங்க. இந்த காளானை சின்ன இடமா இருந்தாலும் தினமும் லாபம் பார்க்குற ஒரு தொழிலாக தமிழ்நாட்டில் இப்போ பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட காளானை பற்றியும் அதை எப்படி வளர்க்கலாங்கிறத பற்றியும் அதனுடைய நன்மைகளை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கிறலாம். முதல்ல காளானில் வைட்டமின் பி அதிகமாக இருக்கிறதுனால இதயம் சம்பந்தமான நோயை அது குணப்படுத்துது. அதே மாதிரி போலிக் ஆசிட் இதில் இருக்கிறதுனால இரத்த சோகை நோய்க்கு நல்லது. மேலும் கண் பார்வைக்கும் எலும்புகளோட வளர்ச்சிக்கும் பற்களோட உறுதிக்கும் ரொம்பவே உதவியாக இருக்குது. காளானுடைய வகைகளில் மொத்தம் இருபதாயிரம் இருக்குங்க இந்த உலகத்தில். இதில் ரெண்டாயிரம் வகைகள் தான் இந்தியாவிலே இருக்குது. இதில் சாப்பிடக்கூடியது சாப்பிடக்கூடாதது அப்படிங்கிற ரெண்டு வகைகள் இருக்குது. இப்போ நாம் சாப்பிட்ற காளான்கள் என்னென்ன காளான்கள் அப்படின்னா சிப்பி காளான், மொட்டு காளான், நாட்டு காளான், அரிசி காளான், பால் காளான், இது போன்ற காளான்களை நாம் சாப்பிடலாம். இது எல்லாமே பயன்பாட்டில் இருக்குது. அதே மாதிரி காளான் வளர்ப்பில் ரொம்பவே முக்கியம் வைக்கோலும் நீரும் தாங்க. முதல்ல ஒன்றிலிருந்து ரெண்டு இன்ச்சு அளவுள்ள சுத்தமான வைக்கோலை வெட்டி சுத்தமான நீரில் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா அழுத்தி ஊற வைக்கணும். ஊறின வைக்கோல் எடுத்து நல்லா கொதிக்கிற நீரில் இரண்டு மணி நேரம் அழுத்தி வைக்கணும். இப்படி பண்ணுறதுனால அந்த வைக்கோலில் இருக்கிற பாக்டீரியா எல்லாமே அழிஞ்சு தூய்மையாயிரும். அடுத்து தண்ணீர் எல்லாத்தையும் வடிகட்டி நல்லா கையால் பிழிஞ்சு தண்ணீரே இல்லாத அளவுக்கு உலர்த்தணும். அதற்கு பின்னாடி ஒரு அடி அகலம் இரண்டு அடி நீளம் இருக்கிற எண்பது கிலோ பாலித்தீன் பையில இரண்டு அங்குல உயரத்துக்கு வைக்கோலை நிரப்பணும். அதுக்கு மேலே நல்ல வீரியமான காளான் வித்தை தூவி விடணும். அதுக்கு மேலே கொஞ்சம் வைக்கோல், அடுத்து வித்து இந்த மாதிரி பை நிரம்ப நிரப்பி நல்லா இறுக்கி கட்டணும். அடுத்து ஒரு ஸ்டீல் கம்பி, அது ஒரு பெரிய ஊசியாக கூட இருக்கலாம். அது சுத்தமாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த ஊசியில் வேப்பெண்ணெயை நினச்சி அந்த பேக்கில் குறைஞ்சது பன்னெண்டு இடத்துலையாவது துளையிடணும். இப்போது இந்த பேக்கை நல்ல வெதுவெதுப்பான இடத்துல ஒன்றுக்கு மேலே ஒன்றா அடுக்கடுக்காக தொங்க விடலாம். குறைஞ்சது ஒரு லைனுக்கு அஞ்சு பேக்குங்கிற மாதிரி நானூற்றி ஐம்பது அடியில் கூட அறுநூறு பேக்கை தொங்க விடலாம். இந்த மாதிரி விதைப்பு போட்ட பதினெட்டு நாள்ல இருந்து இருபது நாளில் மொட்டு வந்துடும். இருபத்தி ஓராம் நாளில் முதல் அறுவடை பண்ணலாம். அடுத்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாம் நாளில் இரண்டாவது அறுவடை பண்ணலாம். அதற்கப்புறம் ஐம்பத்தஞ்சிலிருந்து அறுபது நாளில் மூன்றாவது அறுவடை பண்ணலாம். இந்த மாதிரி ஒன் டைம் விதைப்பில் மூன்று அறுவடை பண்ணுற நல்ல லாபம் பார்க்குற தொழில் தான் இந்த காளான் வளர்ப்பு தொழில். இந்த காளான் வளர்ப்பு தொழில் வந்து சவுத் இந்தியாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. நிறைய இடங்களில் வீட்டினுடைய மொட்டை மாடியில் கூட இதை தொழிலாக பண்ணுறாங்க. இதற்கு வந்து தமிழக அரசு வந்து நல்ல மானியம் கொடுக்குறாங்க. பிற மாநில அரசுகளும் வீட்டோட செய்கிற இந்த இயற்கையான விவசாயத்துக்கு நல்ல ஆதரவும் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.